ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே மாவட்ட தொழிலாளர் நலத்துறை அலுவலகம், முத்திரை ஆய்வாளர் அலுவலகம், அமலாக்கம், சமூக நலத்திட்டம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்கள் கடந்த 15 ஆண்டுகளாக வாடகை கட்டடத்தில் செயல்பட்டு வருகின்றன. பல்வேறு அலுவலகங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் மாவட்ட தொழிலாளர் அலுவலர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பணியாற்றியும் வருகின்றனர். இதேபோன்று தொழிலாளர் நல வாரியத்தில் 50,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். அத்துடன் 2000க்கும் மேற்பட்டோர் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். இதனால் நாள்தோறும் பல்வேறு காரணங்களுக்காக ஏராளமான மக்கள் இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்கின்றனர். ஆனால் பல்வேறு அலுவலகங்கள் செயல்பட்டு வந்தாலும் கட்டடம் மிகவும் பாழடைந்து சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதனால் இந்த அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் அச்சத்துடனேயே வந்து செல்கின்றனர். அத்துடன் கோப்புகள் வைக்கவோ வருகிறவர்கள் அமர்வதற்கு சரியான இடவசதியோ இல்லாததால் நலவாரிய உறுப்பினர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகின்றனர். அத்துடன் இங்கு பணியாற்றி வரும் அரசு ஊழியர்களும் ஒவ்வொரு நாளும் உயிர் பயத்துடனேயே அலுவலகம் வந்து செல்கின்றனர். இதனால் ஒருங்கிணைந்த தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் கட்ட திட்டமிடப்பட்டு பட்டணம் காத்தான் ஊராட்சி அலுவலகம் அருகே கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4,50,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் கட்டப்பட்டது. தரைத்தளம் உட்பட 3 தளங்களோடு நவீன வசதிகளுடன் ஒருங்கிணைந்த அலுவலகம் ஓராண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் மின் இணைப்பு வழங்கப்படாததால் அலுவலகம் இன்றும் திறக்கப்படாமல் உள்ளது. இத்தனை பொருள் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட அலுவலகம் திறப்பு விழா காணும் முன்பாகவே புதர்கள் மண்டி பழுதடைந்து காணப்படுகிறது. எனவே மின் இணைப்பு வழங்கி அலுவலகத்தை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல மாதங்களாக இடிகிற வகையில் இருக்குது. இந்த அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் அன்றாடம் பயந்து கொண்டே பணிகளை செய்யக்கூடிய நிலைமையில் இருக்குது. புதியதாக மாவட்ட ஆட்சியர் வளாகத்தை ஒட்டி டி பிளாக் என்ற பகுதியில் ஒரு 4.50 லட்சம் ரூபாய், 4,50,00,000 ரூபாய் பெருமானம் உள்ள புதிய கட்டடம் என்பது கட்டப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் திறக்கப்படாமல் காலம் தாழ்த்தி வருவது இங்கே பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் வரக்கூடிய பயனாளிகளும் பயந்து கொண்டே வந்து போகக்கூடிய ஒரு கொடூரமான நிலைமை இருக்குது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசாங்கம் இந்த அலுவலகத்தை திறப்பதற்கு, புதிய அலுவலகத்தை திறப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும் சொல்லி தொழிலாளர் சார்பாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம்.
பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அலுவலகம் கட்டப்பட்டும் இன்னமும் பாழடைந்த கட்டடத்தில் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து விரைவில் அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. malaimurasu செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபு.